السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وجزاء سيئة سيئة مثلها فمن عفا وأصلح فأجره على الله. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத்தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹமத் என்னும் கிருபை என்றென்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய ஒரு கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் 9வது நாள் தராவீகை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த 9வது நாள் தராவீகை நிறைவு செய்யக்கூடியவர்களுக்கு எப்படிப்பட்ட நன்மையை அல்லாஹ் தருகிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா இடத்திலே சொல்லும் பொழுது, நான் எப்படி இபாதத் செய்கிறேனோ, என்னுடைய இபாதத்திற்கு அல்லாஹ் என்ன கூலியை கொடுப்பானோ அதே கூலியை பிறை 9 அன்று தராவீகை நிறைவு செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஃபகஅன்னமா இந்தல்லாஹ் அப்தல்லாஹி இபாதத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரவுல தராவீகை நிறைவு செய்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நன்மை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த இபாதத்திற்கு நேரான நன்மை அல்லாஹ் என்ன செய்யறாங்க கொடுப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இபாதத் செஞ்சாங்கன்னா அதுக்கு என்ன நன்மையோ அந்த நன்மை அல்லாஹ் என்ன செய்யறான் கொடுப்பான். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அமலை ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறார். நீ இது போன்ற இபாதத்துக்களை செய்யும் பொழுது எனக்கு அல்லாஹ் எந்த கூலியை கொடுப்பானோ அதே கூலியை உங்களுக்கு தருவதற்கு அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், வாக்களித்திருக்கின்றான் என்பதாக சொல்வார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப இந்த ரமலானுடைய மாதத்துல நாம் இந்த தராவீஹுடைய தொழுகையை 9 நாள் நிறைவு செய்துவிட்டோம். மீதி இருக்கக்கூடிய நாட்களை நாம் தவறாமல் 20 ரக்காத்துகளையும் பரிபூர்ணமாக தொழக்கூடிய தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஆமீன்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு 4 விதமான அமல்கள்ல நிரப்பமான நன்மைகள் உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த 2 விதமான அமல்கள் அஹ்லாக், நற்குணத்தில் சம்பந்தப்பட்டது. மீதி இருக்கக்கூடிய 2 அமல்கள் இபாதத்தோடு சம்பந்தப்பட்டது. அந்த அஹ்லாக்கோடு சம்பந்தப்பட்டது என்னன்னு சொன்னா, யாரை தனக்கு தீங்கிழைத்தாலும் தனக்கு எந்த அநியாயம் இழைத்தாலும் அவர்களை என்ன செஞ்சிருது, மன்னித்து விடுவது. அஃபு என்று சொல்லக்கூடிய மன்னிப்பு. மேலும் சொன்ன அந்த வசனத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லியிருக்கக்கூடிய அந்த சூரத்து ஷூராவில் சொல்லியிருக்கக்கூடிய அந்த வசனத்தினுடைய விரிவுரையை நாம் பார்க்கும் பொழுது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏதேனும் ஒரு அடியானை கண்ணியப்படுத்தலாம் அப்படின்னு சொன்னா, யார் பிறரை மன்னித்து வாழ்வார்களோ அவனுக்கு தான் கண்ணியம் இருக்குது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். வமா ஸாதல்லாஹு அப்தன், ஒரு அடியானுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகப்படுத்துவதில்லை, பிஅஃபுவின், மன்னிப்பதை கொண்டு, இல்லா இஸ்ஸன், கண்ணியத்தை தவிர. அப்ப அல்லாஹ் ஒருத்தரை என்ன செய்யறான், கண்ணியப்படுத்துறான் அப்படின்னு சொன்னா அவருக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், அவரை மன்னிச்சிடறான் அப்படின்னு. அப்ப அல்லாஹ்வே மன்னிக்கும் பொழுது மன்னிக்குதல் அப்படிங்கிறது அல்லாஹுடைய தன்மை, அஃபு. அப்ப அந்த தன்மை நம்மிடத்துல என்ன செய்ய வரும், அந்த மன்னிக்கக்கூடிய தன்மை எந்த அளவுக்கு நம்மிடத்திலே வருமோ அந்த அளவுக்கு நம்ம என்ன செய்வோம், அல்லாஹினுடைய அந்த தன்மை நம்மிடத்திலே வரும் பொழுது நல்ல குணம் உடையவர்களாக, நல்ல அகலாக்குடையவர்களாக வருவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. மன்ஜாபில் ஹசனதி பலஹு கைரு மின்ஹா, எந்த ஒரு நன்மையான காரியத்தை நம்ம செய்கிறோமோ அதை போன்றதுடைய கூலி இருக்கு என்பதாக குர்ஆன் ஷரீஃப்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் கஸஸ்ல சொல்லி காட்டுறோம். அதே போல நம்ம ஒரு அமல் செய்யறோம் அப்படின்னா அதை பன்மடங்காக கூட அல்லாஹ் என்ன செய்யறான், மாற்றி கொடுக்கணும். வல்லாஹு யுதாயிஃபு லிமன் யஷா வல்லாஹு வாசியுன் அலீம். அல்லாஹ் நாடியவர்களுக்கு என்ன செய்யறான், அந்த நன்மையை பன்மடங்காக பெருக்கி கொடுக்கிறான் என்பதாகவும் ஆயத்துகள்ல வருது. அப்ப நம்ம என்ன செய்யணும் சொன்னா, ஒவ்வொரு அமல்களையும் நாம் செய்யக்கூடிய அந்த செயல்பாடுகளையும் அல்லாஹ்விற்கு உகந்ததாக, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்தமானதாக இருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு சொன்னா, பிறரை மன்னித்து வாழுங்கள். உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலத்துல 2 வாலிபர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, ஒரு மனிதனை கைத்தால கட்டி இழுத்துட்டு வந்தாங்க. ஒரு கேஸ் வருது, 2 வாலிபர்கள் ஒருத்தர் என்ன செய்றாங்க, கைத்தால கட்டி உமர் ரலியல்லாஹு தஆலா கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு சொல்றாங்க, இந்த மனிதர் எங்களுடைய தந்தையை கொலை செஞ்சிட்டாரு. அப்ப அவர்கிட்ட கேட்கப்படுது, இது நீண்ட சம்பவம், இது சுருக்கமா நான் சொல்றேன்.
ஏன்பா அவருடைய தந்தையை கொலை செஞ்சார்? அப்ப அவர் சொன்னாரு, நான் வந்து ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது தவறுதலாக என்னுடைய அந்த ஒட்டகம் அவருடைய இடத்துல போய் நினைஞ்சிருச்சு, மேய்ஞ்சிருச்சு. அதை விரட்டுவதற்காக எவ்வளவோ நான் என்ன செஞ்சேன், ரொம்ப முயற்சி பண்ண விரட்டுறதுக்கு, அந்த இடத்த விட்டு அது நகர மாட்டேங்குது. சரி அது போகட்டும் அப்படின்னு என்ன செஞ்சாருன்னு சொன்னா, அந்த ரெண்டு வாலிபருடைய தந்தை என்ன செஞ்சாரு, ஒரு கல் எடுத்து ஒட்டகத்தை அடிச்சாரு. அடிச்ச வேகத்தை, தரையில அடித்த வேகத்துல ரத்தம் வந்து அந்த ஒட்டகம் அங்கேயே இறந்து போயிடுச்சு. என்னுடைய ஒட்டகத்தை நீ வந்து அடிச்சு கொலை பண்ணிட்ட அப்படிங்கிற அந்த கோபத்துல நான் என்ன செஞ்சேன்னு சொன்னா, அதே கல்லை எடுத்து அவருடைய தகப்பனார் மண்டையில என்ன செஞ்சேன், ஓங்கி நான் அடித்தேன். அவருடைய தலையில ரத்தம் வந்து அதே ஸ்பாட்லேயே அவர் முதல். இதுதான் நடந்த சம்பவம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வாலிபர் சொன்னாங்க, அந்த மனிதர் சொன்னார். உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அப்ப இதுக்கு வந்து தண்டனை என்ன அப்படின்னு சொன்னா மரண தண்டனை தான். உனக்கு மரண தண்டனை நான் என்ன செய்ய விதிக்கிறேன், இதுல வந்து நான் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ட்டாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா. அப்ப அந்த மனிதர் சொன்னாரு, என்னுடைய குடும்பங்கள் எல்லாம் தனியா இருக்கிறாங்க, என்னுடைய மனைவி பிள்ளைகளா இருக்கிறாங்க, எனக்கு மரண தண்டனை கொடுக்கணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, அதனால என்னுடைய குடும்பத்தை போய் நான் பார்த்துட்டு வர்றேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்படி வாய்ப்பு கொடுங்க, ஏன்னா அவருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு, போயிட்டு திரும்ப வரலன்னா என்ன செய்யறது? அப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த மனிதருக்கு யாராச்சும் நீங்க பொறுப்பேற்றுக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த மனிதருக்கு யாராச்சும் நீங்க என்ன செய்றீங்க, பொறுப்பேற்றுக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது ஹஜ்ரத் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, நான் பொறுப்பேற்றுக்கிறேன். உடனே அவருக்கு என்ன செய்யப்பட்டுச்சு, 3 நாட்கள் அவருக்கு டைம் கொடுக்கப்பட்டுச்சு, போய் உங்க குடும்பத்தை நீ பார்த்துட்டு வா அப்படின்னு. அதே மாதிரி அவர் போனாரு, குடும்பத்தை பார்த்தாரு, குடும்பத்துக்கு தேவையான எல்லா விதமான ஜாமான எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு எல்லா விதமான இதை செஞ்சு முடிச்சுட்டு 3 நாட்களுக்கு பிறகு, அதாவது சூரியன் மறைவதற்குள்ளாக அவர் வந்துடணும். எல்லாம் என்ன செய்யறாங்க, அந்த மஜ்லிஸ்ல உட்கார்ந்துக்கிட்டு அவருக்கு மரண தண்டனை என்ன செய்யணும், கொடுக்கணும். எல்லாம் பெரிய மஜ்லிஸ் உட்கார்ந்து இருக்குது, எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு உட்கார்ந்து இருக்கிறாங்க, அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு உட்கார்ந்து இருக்கிறாங்க, அந்த ரெண்டு வாலிபர்களும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆரம்பத்தில் அந்த வாலிபர்கிட்ட கேட்கும் பொழுது இவரை நீங்க மன்னிச்சிருக்கிறாங்கன்னு மன்னிக்கவே முடியாது, மரணத்தை கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ட்டாங்க அந்த ரெண்டு வாலிபர்கள். ரொம்ப நேரம் ஆகுது, சூரியன் மறைய போகுது. அந்த நேரத்துல ஒரு உருவம் தெரியுது. அந்த அவர் என்ன செய்யறாரு, அந்த மனிதர், அந்த ஒட்டகம் மேய்ச்ச மனிதர் என்ன செய்யறாரு, வேக வேகமா வர்றாரு. அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அபூதர் கிஃபார் ரஹ்மத்துல்லாஹி கேட்டாங்க, ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்க, அவர் வந்துருவார்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? ஏன்னா அவர் சொன்ன அந்த பேச்சிலேயே அவருடைய உண்மை, அதாவது ஈமானுடைய அந்த உறுதி அவர்கிட்ட இருந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க அபூதர் கிஃபாரி. அது மாதிரி அவர் என்ன செஞ்சாரு, வந்தார். வந்து சில விஷயங்களை சொல்றார். தன்னுடைய ஃபேமிலியை பார்த்துட்டு வந்ததுக்கு பின்னால அந்த ஒட்டகம் மேய்ச்ச அந்த மனிதர் சொல்றாரு, நான் வந்து என்னுடைய குடும்பத்தை விட்டுட்டு நான் வந்து போறேன் அப்படிங்கிறது வந்து எனக்கு எந்த விதமான இதுவும் ஒன்றும் இல்லை, ஆனா எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகளாக எனக்கு இருக்கிறாங்க அப்படின்ட்டு அவர் சொன்ன அந்த சொல்லுல அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவங்க அழுதுட்டாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கும் இறக்க மனசு வந்து, உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து ரொம்ப போல்டான ஆள், அவங்களே அழுதுட்டாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய அந்த விஷயத்தை கேட்ட உடனே இப்ப கேட்கறாங்க அந்த வாலிபர்கிட்ட, இப்ப என்னப்பா சொல்றீங்க, அவரை மன்னிச்சிட்டீங்களா? உடனே அந்த ரெண்டு வாலிபர்கள் சொன்னாங்க, நாங்க அவரை மன்னிச்சிட்டோம் அப்படின்னு. மன்னிச்சு என்ன செஞ்சாங்க, விட்டுட்டாங்க. தன்னுடைய தகப்பனை கொலை செய்தவரை இரண்டு வாலிபர்கள் என்ன செஞ்சாங்க, மன்னித்தார்கள். மன்னித்ததன் காரணமாக அந்த ரெண்டு வாலிபருக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், நாளை மறுமையிலே சொர்க்கம் இருக்கிறது என்பதாக அவர்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது, செய்தி சொல்லப்பட்டிருக்கு. இது முதலாவது அஹ்லாக்குகள். முதல் அஹ்லாக்கு என்ன, பிறரை மன்னித்து வாழணும். ரெண்டாவது, பொறுமையை நாம் கையாளணும், பொறுமையை நாம் மேற்கொள்ளணும். குர்ஆன்ல கூட ஆயத்து வருதுல, இன்னல்லாஹ மஅ சாபிரீன், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கின்றான். இது அஹ்லாக் சம்பந்தப்பட்ட ரெண்டு தன்மைகள். அதே போல இபாதத் சம்பந்தப்பட்ட ரெண்டு தன்மைகள் இருக்கு. அதுல ஒண்ணு என்ன, நோன்பு வைப்பது. நோன்பை பற்றி அல்லாஹ் என்ன சொல்றான், நோன்பு எனக்குரியது, அதற்கு நானே கூலி கொடுக்கிறேன்னு அல்லாஹ் சொல்றான். என்னுடைய அடியார்கள் நோன்பு எனக்காக வைக்கிறாங்க, நோன்பு எனக்குரியது, வான அஜிசி உபிஹி, அதுக்கு நான் என்ன செய்யறேன், அதுக்கு நானே கூலி கொடுக்குறேன். இதே போன்ற ஒரு சம்பவத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்கன்னா, சஹாபாக்களை வந்து ஒரு போருக்கு அனுப்புறாங்க. அனுப்பும் பொழுது ஒரு சஹாபி என்ன செய்யறாங்க சொன்னா, ஹஜ்ரத் அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா என்ற சஹாபி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த போர்ல நான் ஷஹீதாயினும் நீங்க துவா செய்யுங்க, இந்த போர்ல நான் என்ன செஞ்சனும் ஷஹீதாயினும் நீங்க துவா செய்யுங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன துவா செஞ்சாங்க அப்படின்னா, யா அல்லாஹ், இந்த போர்ல எந்த உயிர் சேதமும் ஏற்படாமல் போதுமான அளவிற்கு கனிமத்தோட சஹாபாக்கள் வரணும் அப்படின்னு துவா செஞ்சு அனுப்பிட்டாங்க. ரெண்டாவது முறையும் இதையே சொல்றாங்க அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா. இரண்டாவது முறையும் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, இதே துவாவை செஞ்சு அனுப்புறாங்க. மூன்றாவது முறையும் என்ன செய்றாங்க, ஷஹீதுக்காக எனக்கு துவா செய்யுங்க. மூன்றாவது முறையும் என்ன செஞ்சாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே துவாவை செஞ்சு அனுப்பி வச்சாங்க. அப்ப அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க, எனக்கு நான் வந்து சொர்க்கத்துல நுழையிற மாதிரி எனக்கு ஒரு என்ன ஷஹீத் ஆகிட்டா நேரடியா சொர்க்கம், கேள்வி கணக்கு கிடையாது. அப்ப ரசூலுல்லாஹ் வந்து அப்படிதான் துவா செஞ்சாங்க, நான் ஷஹீதானு துவா செய்யல. சரி, இப்ப நான் சொர்க்கத்துக்கு போகணும், அதுக்கு ஒரு அமலை எனக்கு சொல்லிக் கொடுங்க, நான் என்ன செய்ய? அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வஅலைக்கும் பிஸ்ஸியாம், நோன்பை நீ பற்றி பிடித்துக்கொள், நோன்பை போன்று ஒரு அமல் இந்த உலகத்துல எதுவுமே இல்லைன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நோன்பு பிடிக்கணும்னு சொன்னா அல்லாஹ்வே நமக்கு என்ன செய்யறான், நமக்கு கூலி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறான். அது ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, இபாதத்துல ரெண்டாவது ஹிஜ்ரத். இந்த ஹிஜ்ரத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஹிஜ்ரத் அப்படின்னு சொன்னா மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போனாங்க சஹாபாக்கள், அதுதான் ஹிஜ்ரத்னு சொல்லுவாங்க. அந்த ஹிஜ்ரத்துடைய விஷயத்துல அவங்க அப்ப ஹிஜ்ரத்து போனாங்க. இப்ப நமக்கு ஹிஜ்ரத்னா என்ன தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை தடுத்துட்டானோ அதை விட்டுருணும். தருக்குமான அல்லாஹு அன்ஹு, எதை விட்டு அல்லாஹ் நம்மை தடுத்தானோ அதை விட்டுருணும். அதுதான் நம்முடைய ஹிஜ்ரத்து, நம்முடைய நாம் முஹாஜிர்களாக ஆவதுக்கு உண்டான வாய்ப்புகள். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நான்கு தன்மைகளை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்து அபரிமிதமான நன்மைகளை பெறக்கூடிய உயர்ந்த மக்களாக நம் அனைவரையும் ஆக்க அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.